குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் வந்து ஒரு ஆண் இந்த அஞ்சு விதமான பெண்களோட எந்த பெண்கிட்ட வந்து தகாத உறவுல இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெட்டிங்கில் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய கிரகங்களை இணைச்சி காமிச்சிருந்தேன். இந்த இந்த கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் இப்படியெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். நல்ல வரவேற்பு இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் வேண்டாம், தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. Right, okay. ஜோதிடத்தில் களவும் கற்று மற அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய நண்பர்கள் கூட சொன்னாங்க, நீ இப்படியே பேசிக்கிட்டே போனேன்னா இது ஜோசிய சேனலாக இருக்காது, அடல்ட் சேனல், ஆபாச சேனலாக மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணாங்க. இருந்துட்டு போகுது, அதனால ஒன்றும் இல்லை. எல்லா பேரும் கல்யாணம் முடிக்கிறது எதுக்கு? ஆபாசத்துக்காக தானே. அப்போ இனப்பெருக்கம்ங்கிறது செக்ஸ்ல இருந்து தானே வருது இல்லையா? உலகமே வந்து இதுல இருந்து தானே இயங்குது. சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பள்ளி கல்வித்துறையே வந்து இது சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஜோதிடத்துல மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியில கொண்டு வரணும். யாரும் வெளியில சொல்லாத விஷயங்களை நம்ம சொல்லணும் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். ஜோசியத்துல ஆர்வம் இல்லாதவங்க அப்பாயின்மெண்ட்ல வந்துடுறாங்க, ரைட்டு. ஆர்வம் உள்ளவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும்ல. எல்லா பேரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்க முடியாது. எல்லா பேரையும் என்கிட்ட வந்து கிளாஸுக்கு வர முடியாது. கிளாஸுக்கு வர்றவங்க இருக்கிறாங்க. கிளாஸுக்கு வந்தா இன்னும் டீப்பா வந்து நிறைய விஷயங்களை பேசலாம், கலந்துக்கலாம், உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். கிளாஸுக்கு வேணாம், நீ வீடியோ மட்டும் போடு, நான் அதுல இருந்து ஆராய்ச்சி பண்ணி நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களே, அவங்களுக்காக லேசா தொட்டு காமிச்சா போதும் மச்சத்தை நாங்களே கண்டுபிடிச்சிக்கிறோம்னு சொல்றாங்களே, அவங்களுக்காக இந்த வீடியோக்கள்லாம் யூஸ் ஆகும். ரெண்டாவது எல்லா பேருக்குமே யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகளுக்கு தாயான பெண்ணுடன் யாருக்கு தகாத உறவுல ஏற்படும் ஒரு ஆணுடைய ஜாதகத்துல அப்படிங்கிற மாதிரி பேசலாம்ங்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். இது ஒரு ஆண் ஜாதகம். ரெண்டாயிரத்துல பிறந்தவர், வயசு இப்பத்தான் இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இது ஒரு ஆண் ஜாதகம் இல்லையா? ரைட். இவருக்கு பிறப்பு லக்னம் வந்து மிதுன லக்னம், ராசியா வந்திருக்கிறது கும்பராசி, சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. அப்ப ராகு தசை, ராகு திசை முடிஞ்சவொடனே குரு திசை. குரு திசையில ஆஹ் சுயபுத்தி சுயபுத்தி ஆஹ் ஆரம்பிச்சு இப்படி போயிட்டே இருக்குது. எந்த வயசுக்கு மேல இவர் தப்பு பண்ணிருப்பாரு அப்படின்னா, இவர் ராகு திசை ஒரு ஏழு வருஷமா நம்ம தான் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறார். ஆல்ரெடி இப்போத்தான் குரு திசையே முடிய போகுதுன்னே வச்சுக்குவோம், சரியா? அப்ப ஏழும் ஒரு பதினாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயசோட முடியுது. இவருக்கு நடந்த சம்பவம் என்னன்னா, பத்தொன்பது டு இருபது வயசுக்குள்ளேயே நடந்த சம்பவத்தை தான் இப்ப நீங்க எடுத்துக்கிற போறோம்.
நான் உதாரணத்துக்கு என்ன சொன்னேன், புதன்னா இளமை, அந்த மேஜர், அந்த மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு முன்னாடி உள்ளது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் இல்லையா? இங்க லக்னமா வந்துருக்குது புதனுடைய வீடு, புதன்னா இளமை, சரியா? அந்த புத லக்னாதிபதி புதன் உட்காந்துருக்கிறது செவ்வாயோடைய வீடு, அது உச்சம் பெற்ற செவ்வாயுடைய வீடு. செவ்வாய்னா வந்து அது ஒரு வகையான இளமை சொல்லலாம், இல்லை வீரியம், துடி துடிப்பு அப்படின்னு ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அவருடைய வீட்டில் உட்காந்துருக்காரு. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் மறைவுல, ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாயுடைய வீடு, அதனால மறைவு கிடையாதுன்னு எடுத்துக்கலாம். அப்படி ஒண்ணு. அப்ப ஏற்கனவே அப்படித்தான் தசாநாதன் இங்க உட்காந்து குரு திசை நடத்துறாரு. அப்ப இதுதான் லக்னம். நம்ம தசாநாதன் இருக்கிற இடத்துல லக்னமா வைப்போம். இங்க பெர்ஃபெக்டா அப்படியே மேட்ச் ஆயிடுச்சு. எந்த ஒரு கிரகமும் புதன் வீட்டுல உட்காந்தா காதல தூண்டும். வயசு காலங்களாக இருக்கணும். வயசு காலத்துல, அதாவது இளமை காலத்துல புதனுடைய வீட்டுல உட்காந்து திசை நடத்தணும். வயசான காலத்துல வந்து என்ன செய்யறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி போகக்கூடாது. வயசு காலங்களா இருக்கணும். சுக்கிரனுடைய வீடா இருந்தா உணர்ச்சியை தூண்டும். சந்திரனுடைய வீடா இருந்தா தப்பு பண்ணா மனசும் உடம்பும் ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது அந்த இளமை காலத்தை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, குரு திசை கரெக்டா வந்துடுச்சு. வாலிப வயசுல குரு வந்து வக்கரம் பெற்றிருக்கிறார், சுயசாரம் வாங்கியிருக்கிறார், ராகுவோட சேர்ந்திருக்கிறார். ராகு அங்க சுயசாரம். ராகு அங்க சுயசாரம்னா முழுக்க புதனாவே மாறி இருக்கிறாருன்னு அர்த்தம். சரி, இந்த குரு ராகு சேர்க்கைக்கு குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு ராகு சேர்க்கைக்கு குரு சண்டால யோகத்துக்கு நான் எத்தனையோ வீடியோக்கள் போட்டிருக்கேன். குருனா ஒரு ஆசிரியர் அல்லது வயதில் மூத்த பெரியவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அவங்களுடைய தொடர்புலாம் ஏற்படும். அது புதனுடைய வீடா இருந்தால் அவங்க மேலே ஒரு காதல் வரும். இதனாலதான் ஃபாரின்ல வந்து ஒரு ஆசிரியை, பெண் ஆசிரியை மாணவனா விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆசிரியர் பெண் மாணவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு அது ஃபாரின்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம். இன்னைக்கு நம்ம நாட்டுல இந்த பரவிட்டு தான் வருது, அப்படியெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. சரி, அது வேண்டாம். இந்த தொடர்பும் தப்பு. முதல்ல இந்த தொடர்போட உட்காந்து ஒரு குரு பகவானா இருந்தாலும் இந்த திசையை நடத்துறது தப்பு. இந்த லக்கணத்துக்கு ஒரு பாதக அதிபதி ஏதோ ஒரு பாதகத்தை செஞ்சுதான் ஆகணும். அப்ப இருந்த இடத்தின் வாயிலாக செய்யணும். அது புதனுடைய வீடு. லக்னாதிபதி ஆறாம் இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திச்சுதான் ஆகணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இது மேலோட்டமா பார்க்கலாம். இதுல வரும்போது குரு திசை போயிட்டு இருக்குது. சந்திர புத்தி கரெக்டா சந்திர புத்தி வரும்போது ஆஹ் சந்திரன்னா நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், அடுத்தவர் மனைவி, சரியா? ரைட். தாய்மை அடைந்த பெண்கள், ரைட். சந்திரன் உட்கார்ந்துருக்கு சனியுடைய வீடு. சனினா வயதில் வயதான தோற்றம் அல்லது வயதான பெண்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சந்திரனாலே ஆல் ஆல்ரெடி வந்து வயதில் மூத்த பெண்களை தான் குறிக்கும். சுக்கிரன் வந்து ஒரு மீடியம் வயசு, மத்தியம வயசு பெண்களை குறிக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குருனா வயதில் மூத்தவங்க, பெரியவர்கள் சொல்றோம் இல்லையா. இப்ப சூரியன்னா தந்தை, தந்தைக்கு நிகரான வயதில் உள்ளவர்கள் அல்லது மான மாமனார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படி எடுத்து கிரகங்களை இணைச்சு பார்க்கணும். சந்திரனுடைய புத்தியே வருது.
ரெண்டு குழந்தைக்கு தாயான ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுது, தகாத உறவுல இருக்கிறாங்க, செய்யறாங்க, எல்லாம் ஓகே. இது ஏன் இதுக்காக எடுத்தேன்னா, இந்த சனி வேற இந்த சந்திரனை பார்க்கிறாரு. உட்காந்துருக்கு சனியுடைய வீடு, சனி வேற வக்கரம் பற்று பத்தாம் பார்வை வேற சந்திரனை பார்க்கிறாரு. இவ்வளவு காம்பினேஷன் வரும்போது இந்த குரு திசை சந்திர புத்தியில ஆஹ் அந்த தன்னை விட வயதில் மூத்த தாய்மை அடைந்த பெரிய பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுடைய வந்து தொடர்புல ஏற்பட்டதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகமா கொண்டு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை கொண்டு வந்தேன். சரி, ஆண்கள் மட்டும்தான் தப்பு பண்ணுவாங்களா, பெண்கள் தப்பு பண்ண மாட்டாங்களா? பெண்கள் இந்த காலத்துல அப்படித்தான் இருக்கிறாங்க, நீ என்னப்பா இதை மட்டும் சொல்ற அப்படின்னா, உதாரணத்துக்கு பெண் ஜாதகத்தை இப்ப போடுறேன். அந்த பெண் ஆஹ் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு குழந்தையும் பெற்றிருந்திருக்கிறாங்க. பெற்று முடிச்சதுக்கு அப்புறமும் அதான் வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்களோட தொடர்பு ஏற்பட்டுருது. அதுக்கு எப்படிப்பட்ட கிரக இணைவு இருக்கும் அப்படிங்கிறத உதாரணத்துக்கு கொண்டு வரேன், சரிங்களா? இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண்ணுடைய க நலனை கருத்தில் கொண்டு எந்த வருஷங்கிறத போடல, வயது வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. லக்னமா வந்திருக்கிறது சிம்ம லக்னம், ராசியா வந்திருக்கிறது மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தா புதன் திசை, புதன் திசை முடியுது. கேது திசையில ஆஹ் ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிறாங்க. கேது திசையில எப்படிப்பா விரும்பி கல்யாணம் பண்ணிக்க முடியும்னா, கேது இங்க பாருங்க புதன் வீட்டுல, ராகு கேது சார பரிவர்த்தனை. அப்ப இங்க மறுபடியும் இங்க கேதுவா இருந்தாலும் ஆஹ் சார பரிவர்த்தனை சுயசாரம் வாங்கும்போது இங்க புதனை போல ஆக்கிவிட்டாங்க. போன ஜாதகத்துல ராகு இங்க இருந்தாரு, இந்த ஜாதகத்துல கேது இங்க இருந்து சார பரிவர்த்தனை சுயசாரம் வாங்கும்போது புதனை போலயே வேலை செய்யுது. அப்ப கேது திசையில விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. சுக்கிர திசை, சுக்கிர திசை இந்த இடத்துக்கு மூணுக்கும் பத்துக்கு அதிபதி. நம்ம எடுத்தா என்ன எடுப்போம், மூணுக்கு அதிபதி பத்துக்கு அதிபதி. ஏதோ ஒரு முயற்சி பண்றாங்க. பத்தாம் இட ஜீவனம் தொழில் ஸ்தானத்துக்கு லக்னாதிபதி சூரியன் உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, அவரை குரு வேற பாக்குறாரு. அப்ப இது ஏதோ சொந்தமா தொழில் பண்ணி முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சு சக்சஸ் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும் பேசிக்கா பார்த்தா, இல்லையா? ஆனா சுக்கிரன் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பெண்ணுக்கு வேற ஒருத்தருடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. இவங்க கல்யாணமாகி ரெண்டு குழந்தைக்கு தாயா இருந்தாலும் கூட அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஏன்னா சுக்கிரனை ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு மத்தியம வயசுல உள்ளவங்க, ரொம்ப வயசுல மூத்தவங்க சொல்லுவாங்கன்னா வயது மத்தியம வயசுல உள்ளவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த தொடர்புல இந்த சூரியன் சுக்கிரன் காட்டுறாரு. சுயசாரை வாங்கி குரு பார்வையில இருந்தும் கூட, குரு இந்த இடத்துக்கு அஞ்சு அதிபதி இருந்தும் கூட இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்னா, இதை மட்டும் ஒரு நிமிஷம் லக்னமா வச்சு போடுங்க. இந்த திசை நடக்கும்போது சுக்கிர திசை நடக்கும்போது இதை லக்னமா வச்சீங்கன்னா லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய், சரியா? லக்னாதிபதி செவ்வாய் இந்த இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் அயனசயன போகம் சொல்லக்கூடிய எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. கூட காதல் கரகம் சொல்லக்கூடிய புதன், சந்திரன் உணர்ச்சியை தூண்டக்கூடிய அல்லது மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடிய சந்திரன் இருக்கிறாரு, நடக்கிறத சுக்கிரனுடைய தசை அப்படிங்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா இந்த சந்திரன் இந்த இடத்துக்கு நாலு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல, அவர் கூட லக்னாதிபதி செவ்வாய் சேர்க்கையா இருக்கிறாரு. புதன் காதல் கிரகம், இந்த இடத்துக்கு ஆறு அதிபதி, மூணுக்கு ஆறு அதிபதி. அப்ப காதல்னால ஒரு விவகாரம் வரணும், குடும்பத்துல பிரச்சனை வரணும். குடும்பத்துல பிரச்சனைனா இந்த இடத்துக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சுக்கிரன்னா இந்த இடத்துக்கு மூணுக்கும் பத்துக்கு அதிபதி அப்படி போகுது இல்லையா? இதை லக்னம் பார்த்தீங்கன்னா தான் ரெண்டு ஏழு குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எடுத்துக்கலாம். அப்ப பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆஹ் ஒரு அமைப்புல அமைஞ்சிட்டா ஆஹ் தொடர்புல ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். மேலோட்டமா பார்த்தா பாலும் வெள்ளையாத்தான் இருக்குது, பால் டாயிலும் வெள்ளையாத்தான் இருக்குது, கல்லும் வெள்ளையாத்தான் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் எப்படிங்கிறத டீப்பா சொல்ல முடியும். அதனால எடுத்தவங்க எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த மாதிரி கிரக இணைவு இருந்தா எல்லா பேரும் நல்லவங்கன்னு சொல்லிட முடியாது, எல்லா பேரும் மோசமானவங்கன்னு சொல்லிட முடியாது. அது பழக பழக அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் பலன்கள்லாம் மாறுபடும். ஏன்னா இருக்கிறதே ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், நூத்தி எட்டு பாதம் தான். இதுக்குள்ள உலகத்துல உள்ள அத்தனை கோடி மக்களுக்கும் பலன் எடுக்க முடியும்னா நம்மளுடைய அனுபவத்தை எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நான் அன்னைக்கு சொன்னது பேசிக்கான ஒரு ஃபார்முலா மட்டும்தான். சந்திரன்னா இப்படி, புதன்னா இப்படி, சுக்கிரனா இப்படி, செவ்வாய்னா இப்படி அப்படிங்கிற மாதிரி ஆஹ் சொல்லியிருந்தேன். செவ்வாய்னா விதவை பெண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆர்வம் இருக்கிறவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி விதவை பெண்களுடைய தொடர்பு உள்ள ஒரு ஆண்களுடைய ஜாதகத்தை நம்ம உதாரணத்துக்கு வேணா போட்டு காட்டுவோம். எந்த அளவுக்கு இந்த வீடியோ வியூஸ் அதிகமாக போகுதோ அதுக்கு தகுந்தாப்புல உதாரண ஜாதகத்தோட வர்றேன். இல்லைன்னா இதுலேயே போதும் அப்படின்னா இதுக்கு மேலே நீங்களே ஆராய்ச்சி பண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.